இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன், இளையராஜா லூசுன்னு சொல்கிறீங்க.
இல்லை சார்.
இளையராஜா ஒரு லூசு, பிராமணர்கள் தீட்டு பார்த்துட்டு தான் பாலமுரளி வந்து காசு வாங்காமல் விட்டாருன்றீங்க.
ம் ம்
இது என்ன பேச்சு? இது எப்படி எடுத்துக்கிறது?
நீங்க யார் சார்? உங்க பேர் என்ன?
என்னோட பேர் அம்பேத்கர். நான் தேனி மாவட்டம் வீர சாம்பவர் பேரவையினுடைய தலைவர்.
சரிங்க.
எப்படி இப்படி இதெல்லாம் பேச முடியுது ஒரு பெரிய மனுஷனை தரம் தாழ்ந்து?
அவர் மேல இருக்க அன்புல தான் சார்.
சார்,
அவர் மேல இருக்க அன்புல தான்.
அன்புலன்னா லூசுன்னு பேசுவாங்களா? ஆ, பிராமணர் பேசுகிறீங்க, பிராமணர் ரைட்டு. உங்கள் பேரே பிரகதீஸ்வரன், அதே ஒரு சமஸ்கிருத பேர், பிராமண பேர், புரியுதுங்களா?
ம். அது யார் அப்பா அம்மா வச்ச பேர் என்ன? பெரியார் என்ன ராமசாமி தான் வச்சிருந்தாரு.
அதுக்குன்னு நீங்கள் அந்த பேர் வேண்டாம்னு ஒதுக்கிட்டீங்களா?
ராமசாமி பெரியார் தானே வச்சிருந்தாரு. பெரியார் ராமசாமி தானே பேர் மாத்தலையே.
இல்லை இல்லை தலைவரே, நீங்கள் அதை ஒதுக்கிட்டீங்களா அந்த பேர் வேண்டான்னு?
அதாங்க ராமசாமின்னு பேர் வச்சிருந்தாரு. அவரும் கேட்டாரு, அப்பா அம்மா வச்ச பேரை எதுக்கு நம்ம மாத்திக்கிட்டு இருக்கணும்? நம்ம என்ன கொள்கையில இருக்கோமோ அதாங்க முக்கியம்.
ஆமாம், நீங்கள் பிராமண எதிர்ப்புனா ஒட்டிக்கே வச்சுக்கன்னு இருக்கக்கூடாது, முழுசாக எதிர்க்கணும்.
என்ன இங்க பாருங்க, நீங்க நீங்க இருங்க இருங்க இருங்க. இளையராஜா உங்களுக்கு சொன்னோம், முழு வீடியோஸ் நிறைய பாருங்க. நான் என்ன எப்படி அரசியல் இருக்கேன், என்ன பேசுறேன் பாருங்க.
அதே இங்கே கேளுங்க தலைவரே,
நான் என்ன அரசியல் பேசிட்டு இருக்கேன், எவ்வளவு
சகோதரா, நான் சொல்கிறத கேளுங்க, பேசுங்க. அதை வந்து எப்படி பேசணுன்றதை கற்றுக்குங்க. லூசுன்றீங்க, எந்த விதத்தில் லூஸ் அவர்? ஆ, யாருக்கு சொம்படிச்சாரா? யார்கிட்ட வாக்கு கேட்டாரா? எந்த அரசியல்வாதி வீட்லேயும் போய் நின்னாரா? சொல்லுங்க.
நீங்க அம்பேத்கர்னு பேர் வச்சிருக்கீங்க. அம்பேத்கரை மோடியை ஒப்பிட்டு சொல்றீங்களா?
அது அவரோட சுதந்திரம்.
அதுதான் சார்.
அவரோட சுதந்திரத்தில் நான் தலையிடுறதுக்கு வந்து எனக்கு அருகதை கிடையாது. இப்போ உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், பூபாலன் என்ன இப்படி பேசிவிட்டா அப்படின்னு கத்திக்கிட்டு தெரியக்கூடாது. அது மெண்டல் தனம், அது அவரோட கருத்து, புரியுதுங்களா? ஆ, அவர் தீட்டு இல்லை இல்லை பாலமுரளி பொறுங்கனே, பாலமுரளி வந்து தீட்டு பார்த்துட்டு தான் இளையராஜாட்ட காசு வாங்கலை அப்படின்றைய.
சரி, ஓகே சார், பேசுவோம். நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன். ம்
ஒரு படத்திற்கான காசை யார் கொடுப்பா? தயாரிப்பாளரா இளையராஜா கொடுப்பாரா?
ம்
சொல்லுங்க.
சரி சார், பேசுவோம் சார், பேசுவோம்.
சார், அதாவது நழுவாதீங்க.
நான் பேசுவேன், கொஞ்சம் வேலையா இருக்கேன்.
ஏன் இந்த சாதி வெறி?
வேலையா இருக்கேன். நான் நழுவுறதெல்லாம் இல்லை, நான் நழுவ மாட்டேன்.
இது நாள் வரைக்கும் பட்டியலின மக்களுக்கு பொறுங்க, மேல் பாதியை பற்றி பேசுங்க, மேல் பாதியை பற்றி பேசுங்க, தூத்துக்குடி வன்முறையை பற்றி பேசுங்க, வேங்க வயலை பற்றி பேசுங்க,
நீங்க ஃபுல்லா என் வீடியோஸ் பாருங்க. ஒரு வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அதான் சார், நீங்க எப்படி வீடியோ ஏதாவது ஒன்றை பார்த்துட்டு பேசாதீங்க சார். என்னன்னு பாருங்க, அதை பார்த்துட்டு பேசுங்க.
எல்லாத்தையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கான், புரியுதுங்களா?
அப்ப எல்லாத்தையும் பார்த்துட்டு பேசுறீங்கன்னா என்ன வன்முறை பத்தி பேசல,
திராவிடத்துக்கு சொம்பு அடிக்கலாம், ஒரு அளவுக்கு மனசாட்சியோடு அடிக்கணும்.
எதை பத்தி பேசலன்னு நீங்க பாருங்க. அதை பத்தி எதை பத்தி பேசணும்னு நீங்க எனக்கு சொல்ல வேணாம் சார். நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியும்
அப்போ நீங்கள் யாரை என்ன வேணாலும் பேசுவீங்களா?
என்ன வேணாலும் நான் பேசல சார். சும்மா ஏதாவது என்னை வம்பிழுக்காதீங்க.
ஆ, என்ன அவருக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா?
என்ன சார் பேசுறீங்க?
நான் சமூகமாக இருக்கேன், அவருக்கு ஒன்றா நிப்ப இறங்கி, புரியுதுங்களா?
ஓகே சார், ஓகே சார். சரி என்னங்க சார்?
ஆ, என்ன பேசணுமோ அதை பேசுங்க.
சரிங்க சார், வேலையா இருக்கேன் சார்.
பிராமணர்களால் என்